Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சிக்கன் ரோல் எப்படி ஈஸியாக செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது சமைக்க தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக இதை பண்ணி முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியான ரெசிபி. இதில் நான் ரோல் ஷீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன டிப்ஸை மட்டுமே யூஸ் பண்ணினாலே போதும், ரொம்ப பர்ஃபெக்டான ஷீட்டை நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு கொள்ளலாம். கடைகளில் இந்த மாதிரி ஷீட் வாங்கி பண்ணுறது ரொம்பவே செலவாகும் இல்லையா? ஆனால் இதை நாம் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாகவே பண்ணி முடிச்சிடலாம். இந்த ஈஸியான சிக்கன் ரோல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சிக்கன் ரோல் பண்ணுறதுக்காக மீடியம் சைஸில் 2 வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் அதோட 150 கிராம் உருளைக்கிழங்கு 4 விசில் வேக வச்சு இந்த மாதிரி தோல் உரிச்சு எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அண்ட் அது கூடவே 150 கிராம் சிக்கன் எடுத்து மஞ்சள் உப்பு சேர்த்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக பிச்சு எடுத்து வச்சுருக்கேன். கூடவே காரத்துக்காக 3 பச்சை மிளகாய் அண்ட் அது கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த கிழங்கை மேஷ் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். அதாவது இது ஒரு ஃபோக் இல்லைன்னா உங்கள் கையால் இந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இதை ரொம்ப அதிகமாக மேஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது சின்ன சின்ன பீஸ் இருக்கிற மாதிரியே பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம இந்த ரோல்ஸை சாப்பிடும்போது கிழங்கோடு சேர்ந்து சிக்கனும் கடிப்படும் போது பார்த்திங்கன்னா இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதுக்கப்புறமா இந்த சிக்கன் ரோல்ஸுக்கான ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லாவே சூடாகியதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கொள்ளுங்க. இதோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ நாம் சேர்த்த வெங்காயம் குயிக்காக வதங்குறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். நாம் சேர்த்த வெங்காயம் நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி லைட்டாக வதங்கி வந்தாலே போதும். இப்போ இது கூட நாம் கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் கருவேப்பிலையை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்து இதோட கலர் சேஞ்ச் ஆகும் வரைக்கும் இதை நல்லாவே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த சிக்கன் எல்லாமே கலர் சேஞ்ச் ஆகி வர இந்த ஸ்டேஜில் நான் மசாலாக்களை சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இதுக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவு சில்லி ஃப்ளேக்ஸ் அண்ட் அதோட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அதோட தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க.
இதுக்கப்புறமா நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்க கிழங்கை இதோடு சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா இது எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லாவே மிக்ஸ்ட் ஆகிற வரைக்கும் இதை கலந்து எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ அவ்வளவுதான், நம்ம செய்ய போகிற சிக்கன் ரோல்ஸுக்கான ஸ்டஃபிங் சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு. இப்போ இந்த கறியை நல்லா ஆற விட்டு எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா நம்ம சூடு ஆறுறதுக்கு முதல் கறியை சேர்த்து ஸ்டஃபிங் செஞ்சோம்னா இது ரொம்ப சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். ஸோ இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஸ்டஃபிங்கை சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா இந்த சிக்கன் ரோல்ஸுக்கான ஷீட்ஸை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மா சேர்த்துருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இது கூட நீங்கள் எந்த கப்பால் மாவு எடுத்தீங்களோ அதே கப்பால் 2 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இப்போ இதை எந்தவித கட்டிகளும் இல்லாதபடி நல்லாவே பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக ரோல்ஸுக்கான ஷீட்ஸ் செய்யும் போது பார்த்தீங்கன்னா ஷீட்ஸ் ரொம்ப ஸ்மூத்தாக பர்ஃபெக்டாக வரதுக்காக இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்டெய்னர் வச்சு இதை வடிச்செடுத்துக்கொள்ளுங்க. இது ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ இந்த மாவோட பதம் பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு இருக்கணும். அதாவது நம்ம தோசைக்கெல்லாம் கரைப்போம் இல்லையா, அதே பதத்துக்கு இருக்கணும். அதாவது ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணி தன்மை இல்லாமலும் இருக்கணும். இப்போ இதில் இருந்து கொஞ்சம் மாவு எடுத்து வச்சிடலாம். ஏன்னா நம்ம ரோல்ஸை சீல் பண்ணுறதுக்கு இது நமக்கு உதவியாக இருக்கும். இப்போ நம்ம செய்ய போகிற ஷீட் ரொம்ப சாஃப்டாக வரதுக்காக இப்போ இது கூட நான் ஒரு முட்டையை உடைச்சி சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு முட்டை சேர்க்குறது பிடிக்கலைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது ஒரு விஸ்க் வச்சு நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். இதுக்கப்புறமா இந்த ஷீட்ஸை ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் கொஞ்சமாக ஆயில் ப்ரஷ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஒரு கரண்டி அளவு வச்சு இந்த மாதிரி மாவை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா இதை பேன் ஃபுல்லாகவே சுற்றி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 30 செகண்ட்ஸ்லேயே உங்களுக்கு குக் ஆகி வந்துடும். இதை 100% குக் பண்ணணும்னு தேவை கிடையாது, கொஞ்சம் வெந்து வந்தாலே போதும். இப்போ இதை எடுத்து வெளியில் வச்சிடலாம். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவுலையுமே ஷீட்ஸை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக ஒரு ஷீட்டுக்கு மேலே இன்னொரு ஷீட்டை வைக்கும்போது இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்படி ஆயில் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி கொள்ளாமல் இருக்கும். அண்ட் அதோட இதை எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ஷீட்ஸை பார்க்கும்போதே தெரிஞ்சிருப்பீங்க இது எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. முக்கியமாக நம்ம ஒவ்வொரு ஷீட் செய்யும் போதுமே இதை மெல்லிசாவே சுட்டு எடுத்துக்கொள்ளுங்க. இல்லைன்னா நம்ம அந்த ரோல்ஸை பொரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஷீட்ஸ் வெடிக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இதுக்கப்புறமா இது கூட தேவையான அளவு ஃபில்லிங்ஸை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். அதாவது ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் ரொம்ப குறைவாகவும் இல்லாமல் இந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா மேலே இருக்க இந்த சைடை மடித்து விட்டுக்கொள்ளுங்க. அண்ட் அதோட ஓரங்கள் இருக்க இந்த ரெண்டு சைடுமே இந்த மாதிரி மடித்து விட்டுக்கொள்ளுங்க.
ஃபைனலாக நடுவில் இந்த மாதிரி டைட்டாக அமர்த்தி விட்டு ஒரு மடி மடித்ததுக்கு அப்புறமா நாம் ஏற்கனவே கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இருந்து ஓரங்களை இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதை ஃபுல்லாகவே ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ அவ்வளவுதான், ரொம்ப ஈஸியாக ரொம்ப பர்ஃபெக்டாகவே இந்த ரோலை செஞ்சு எடுத்துடலாம். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா ஷீட்ஸ்லேயுமே இந்த ரோல்ஸை செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி எல்லா ரோல்ஸையுமே செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி நாம் இந்த ரோல்ஸை செஞ்சோம் அப்படின்னா நம்ம செஞ்ச ரோல்ஸ் எல்லாமே நமக்கு பர்ஃபெக்டாகவே கிடைக்கும். அடுத்ததை நாம் செஞ்ச ரோல்ஸுக்கு கோட்டிங் செய்கிறதுக்காக ஒரு பவுலில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து இது நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாதபடி இது நல்லாவே கரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இந்த பதம் ரொம்பவே கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக நாம் செஞ்சு வச்சுருக்க ரோல்ஸை இந்த மாதிரி கோட்டிங் போட்டு விட்டுக்கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம மாவோட கோட்டிங் செஞ்ச ரோல்ஸை பிஸ்கட் தூளோட பிரட்டி ஈவனாக இது எல்லா இடமுமே படுற மாதிரி டைட்டாக நல்லா அமர்த்தி எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு தேவைன்னா இதை நீங்கள் டபுள் கோட்டிங் கூட பண்ணி விட்டுக்கொள்ளலாம். பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்பவே பெருசாக இருக்கும். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா ரோல்ஸையுமே கோட்டிங் போட்டு பிஸ்கட் தூளோட பிரட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக இந்த ரோல்ஸ் எல்லாத்தையுமே பொரிக்கிறதுக்கு ஒரு அளவான சட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த ரோல்ஸை பொரிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த ரோல்ஸ் எல்லாமே இந்த எண்ணெயில் டிப் ஆகிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இல்லைன்னா உங்கள் ரோல்ஸ் எல்லாமே பொரிக்கும் போது வெடிக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அடுத்த முக்கியமான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லாவே கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம செஞ்சு வச்சிருக்க ரோல்ஸை உங்களோட சட்டிக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ ஒரு சைடு நல்லாவே கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கு அப்புறமா இதை அடுத்த சைடும் மாற்றி விட்டுக்கொள்ளுங்க. இதே மாதிரி ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கு அப்புறமா இதை வெளியில் எடுத்துடலாம். இந்த சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி நாமளும் ரோல் செஞ்சோம்னா நாம் செஞ்ச ரோல்ஸுமே எந்த பிழையும் இல்லாமல் ரொம்பவே பர்ஃபெக்டாகவே நமக்கு கிடைக்கும். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா ரோல்ஸையுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகும் வரைக்கும் இதை பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க.
இந்த ரோல்ஸை பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கொள்வீங்க இது எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு. வெளியே நல்ல கிறிஸ்பியாக, உள்ள ரொம்பவே சாஃப்டாகவே சூப்பராகவே இருக்கும். இதை சூடோட சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப அருமையாகவே இருக்கும். அண்ட் அதோட சோஸ் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, தோள் கொடுங்க. இதே போல் மீண்டும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். பாய் பாய்.